நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கொச்சா கொச்சா ஆஹா இவன் கூப்பிட்ற ஸ்டீலில் பார்த்தாலே ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்திருப்பான் போல இருக்கு ஐயா கொச்சா மண்டே மாதிரி இன்னொரு ரவுடி உங்க கூட மோதனன்னு ஆசைப்பட்றான் என் கூட மோதனன்னு ஆசைப்பட்றானா என்ன உலக அழகி உலக சூப்பர் ஸ்டாரு உலக நாயகன் மாதிரி நான் என்ன உலக ரவுடியாட எங்கிட்ட வந்து மோதுறதுக்கு ஆனால் நான் ரவுடிங்கிறது இவனுங்களுக்கெல்லாம் எப்படா தெரியுது நாம தான் இப்போது ஃபேமஸ் ஆகிட்டமே கோச்சா ஃபேமஸ் ஆகிட்டா சிட்டியில் இருக்கிற ரவுடி பூரா என் கூட மோத வருவானா ஆ பிரச்சனைன்னு தான்டா ரவுடிக்கு ரவுடி மோதுவாங்க பிசினாரித்தனமாலாம் மோத மாட்டாங்க அதை புரிஞ்சுக்கோ ஆமாம் ரவுடி யார் எந்த ஏரியா அவன் பேர் என்ன அவன் பேர் வளந்தான் என்னது வளந்தானா ஏண்டா அப்போ நான் எல்லாம் வளராமல் அப்படியேவா இருக்கேன் ரவுடிங்களோட பேரெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குடா நான் சும்மா இருந்தாலும் என்னோட பேரை சொல்லி ரவுடிங்களை கேன்வாஸ் பண்ணிட்டு வர்றீங்களேடா அப்புறம் எப்படி கொச்சா ஃபேமஸ் ஆகுறது டேய் ரவுடினா திடீர் திடீர்னு சம்பவம் பண்ணணும்டா தான் ஃபேமஸ் ஆக முடியும் என்ன கொச்சா நீங்க தான் எல்லாத்தையும் அடிக்கிறீங்க இல்ல ம் மண்டே நீ ஒரு வழி பண்ணிட்டீங்க நம்ம அப்பப்போ ஒரு ரவுடியை தட்டிக்கிட்டே இருக்கணும் கோச்சா அப்போ தான் நம்ம பயங்கரமாக ஆக முடியும் ஆஹா ஃபார்ம் ஆக முடியும் ஃபார்ம் ஆக முடியும்னு சொல்லி அங்கங்கே நம்மளை அடி வாங்க ஐயா ஒரு ஒரு ரவுடிகிட்டேயும் போய் அடி வாங்கினா தானே இவங்களுக்கு தெரியும் வாங்கிறதெல்லாம் நான் ஆனால் திங்கிறதெல்லாம் இவங்க ஆமாம் அவன் கூட மோதணுன்னு என்ன அவன் கூப்பிட்டானா இல்லை கொச்சா தான் உங்கள் கூட மோதி பார்க்க சொன்னேன் ஏண்டா ஏன் பிரச்சனையை வழியே போய் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றீயடா நீங்கள் யார் நீங்கள் யார் அது தெரியாமல் தானடா இவ்வளோ நாள் உங்கள் கூட குப்பை இருக்கேன் ம் ஆமாம் ரவுடியை நீ பார்த்தியா இல்லை கொச்சா அவட பார்க்க முடியாதான் ஃபேஸ் டு ஃபேஸ் யார் மோதுறாங்களோ அவங்க தான் பார்க்க முடியுமா ஆஹா உண்மையிலேயே பெரிய ரவுடியாக இருப்பானோ மாதத்தில் நாலு ரவுடிகிட்ட நம்மளுக்கு ஒத்து விட்றாங்கய்யா ஆனதும் போதும் நான் அடி வாங்குறதும் போதும்